வணக்கம். நாடு முழுவதும் வெளியான பரபரப்பு செய்தி. தேசிய அளவில் மூன்றாவது பெரிய கட்சியாக மாறுகிறது திமுக. 2024 மக்களவை தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கிறது பாஜக. தமிழகத்தை தனது கோட்டையாக மாற்றுகிறது திமுக. வெளியான அதிரடி கருத்து கணிப்பு. டைம்ஸ் now ETG கருத்து கணிப்பு இந்தியா முழுக்க மாபெரும் ஒரு பெரிய கருத்து கணிப்பு நடத்தியிருக்காங்க. அதில் தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் 39 தொகுதியில் திமுக 21லேருந்து 22 தொகுதி, காங்கிரஸ் 5 to 7, BJP 2 to 6, ADMK 1 to 3, மற்றவங்க 4 to 5 தொகுதிகள் ஜெயிக்கலாம் அப்படின்னு வந்து கருத்து கணிப்பு நடத்தியிருக்காங்க. ஸோ தமிழ்நாடை பார்த்தாச்சு. இனிமேல் இந்தியா லெவலில் எவ்வளோ யார் யார் எவ்வளோ தொகுதிகளை பிடிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். மொத்த தொகுதிகள் 543. தனி மெஜாரிட்டிக்கு 272 தொகுதிகள் தேவை. பாஜக எல்லாத்தையும் தாண்டியே போயிடுச்சு. 329 to 359 தொகுதிகளை கைப்பற்றி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு டைம்ஸ் now கருத்து கணிப்பில் சொல்லப்பட்டிருக்கு. எக்கச்சக்க கருத்து கணிப்பு வரதான் செய்து அவங்க உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கிறாங்க. இதே இது காங்கிரஸ் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, பிஜேபி அடி வாங்கும், காங்கிரஸுக்கு இமாலய வெற்றி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போதைக்கு இவங்க கருத்து கணிப்பு சொல்லியிருக்காங்க. எலெக்ஷனுக்கு முடித்த பிறகு தான் யார், ஜூன் 4ஆம் தேதி தான் யார் ஆட்சி அமைக்க போகிறான்னு தெரியும். ஸோ டைம்ஸ் now கருத்து கணிப்பின்படி பாஜக 329 to 359 தொகுதி வெற்றி பெறும், காங்கிரஸ் 27 to 47, YSRCP 21 to 22, DMK 21 to 22, TMC 17 to 21, BJD 10 to 12, Aam Aadmi 5 to 7, மற்றவை ஒரு 72லேருந்து 92 சீட்டு வரைக்கும் பிடிப்பாங்கன்னு சொல்லப்படுது. தேசிய அளவில் லோக்சபாவில் மூன்றாவது பெரிய கட்சியாக இதற்கு முன்னால் ஏடிஎம்கே இருந்துச்சு. தற்போது வந்து ஏடிஎம்கே பவர் இப்போதைக்கு கொஞ்ச நாள் குறைஞ்சிருக்கிற காரணத்தினால DMK அந்த இடத்த பிடிச்சிருக்கு. ஸோ ஒட்டுமொத்தமாக கடந்த முறை போலவே மீண்டும் தேசிய அளவில் லோக்சபாவில் மூன்றாவது பெரிய கட்சியாக திமுக உருவெடுக்கும் அப்படின்னு டைம்ஸ் now ETG சொல்லியிருக்கு. மூணாவது முறையாக மோடிஜி ஆட்சி அமைப்பார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கான ஒரிஜினல் ரிசல்ட் ஜூன் 4ஆம் தேதி தெரிந்துவிடும். எலெக்ஷன் அப்டேட் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காமல் வீடியோக்கு கீழே சிவப்பு கலரில் சப்ஸ்கிரைப்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு எல்லா தகவலும் வந்துடும்.